நேரம் ஆச்சு சுட்டி கண்ணா, விடிஞ்சாச்சு சுட்டி கண்ணா. ஹே, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்.
என் பேர் முருகன் சார்.
சரி.
வீட்ல நான் தனியா தான் இருக்கேன்.
சரி.
உங்களுக்கு கமிஷன் தனி சார்.
உங்களுக்கு சர்வீஸ் பண்றதுல ரொம்ப ஆசையோட பண்ணுவோம்.
வெப் டெவலப்பராக பெங்களூரில் பணியிலுள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார்.
தலைகீழாத்தான் குதிக்க போகிறேன்.
லலிதாவின் பாட்டுக்கு பாட்டு.
சாரி என்று சொன்னால் கூட சாரி என்று கேட்கிறதே.
ஏ போட்டிருக்க கூடாது, என்ன போட்டிருக்க வேண்டும்? ஓ போட்டிருக்க வேண்டும்.
டபுள் உண்டு மஞ்சள், டபுள் உண்டு சந்தனம், பீகோ டர்மரிக் வேனிஷிங் கிரீம்.
Watch after the break.
Vanilla, pineapple, Milka, Wonder Cake.
Top 10 Movies. இந்த வாரத்து புது வரவு இந்த படத்தை
டைரக்டர் ஒவ்வொரு ஃப்ரேமையும் அவ்வளவு அழகா செதுக்கியிருக்காரு.
சொல்லுங்க தம்பி.
ஐயோ ஐயோ, பொறுக்காத குப்பை தட்டி.
Sorry for the break.
Masala அரைக்க சொல்லுமா?
சிக்கன் மசாலா ஆபத்து விருந்து.
இதை அடைக்கிறதுக்கு கோந்து பண்ணேன்.
ஒரு சின்ன மலை, அது ஏறி இறங்குனா நம்ம கோத்தகிரிதான்.
காடு மலை தாண்டணும், காலார நடக்கணும், கல்லு முள்ளும் காத்திருக்கு பார்த்து போகணும்.
மூட்டை பூச்சி கொள்ளும் நவீன மிஷின்.
என்ன சொல்லி வித்த?
கேள்வி எல்லாம் கேட்கப்படாதுன்னா கேட்லாக்கு கொடுத்துருக்க நாங்க.
பொம்பளை தான் போய் வரி குதிரை எல்லாம் அடிச்சு எடுத்துட்டு வரோம். ஆன் சிங்கர் டிஸ்ட்ரிபியூட் பண்ணும். ஆனா அதை துண்டு தூங்கிடுவாரு.
ரொம்ப மோசமானது. இப்ப நான் தண்ணியில குதிக்க போறேன், என்னோட உடல் நனைஞ்சிரும்.
You're going to see in the WWF.
Weighing in at 275 pounds.
What a player he is. About. Oh, he's hit this one, Miles. Well, this little man is the nearest thing to Bradman there's ever been. What a player he is.
மஞ்ச ஒயிட் ரோஸ் தமிழனா, உலகத்தை ரசிக்க வந்த கடவுள் நான் தான்.
Tom and Jerry Kids, gotta be there where all the action is. Tom and Jerry Kids.
ஆ.
விலகிடுத்து விலகிடுத்து.
கட் பண்ணி விட்டானுங்க.
மற்றும் பலர் நடிச்சிருக்கிற இந்த படத்துடைய
நீங்க ஏன் டீ சாப்பிடக்கூடாது? பான், நீ எங்க இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிடலாமா? நீ அவனை கொன்றாத. நீங்க கத்தாதீங்க, அமைதியா இருங்க, அது உங்களை தாக்கிருமா.
வணக்கம். இந்த வருடமாவது மழை பொழியுமா?
கண்டிப்பாக 4 நாட்களுக்கு தமிழகத்தை பூர்வமான இடங்களில் நாம் மழை எதிர்பார்க்கலாம்.
கோலங்கள் கோலங்கள்.
கர்ம கர்மா ஊராடாது. இவன் முண்டாட்டி அவன் வச்சிருக்கேன்றான், அவன் முண்டாட்டி இவன் வச்சிருக்கேன்றான்.
ஆரோக்கிய பால் வழங்கும் ஜாக்பாட் நிகழ்ச்சியில
டைமண்ட் நெக்லஸ் தான் ஒரே ப்ராப்ளம், நெக் கிராச் ஆயிட்டே இருக்கும்.
யாரு பெப்சி உமாவா?
ஒரு பாட்டு பாடுறி.
இந்த பாட்டையா?
அம்மா பாடுதே.
कौन बनेगा महाकरोड़पति पर? तो हम कल फिर मिलेंगे आपसे।
ஒண்ணு நீங்க யாருக்காவது ஃபோன் பண்ணலாம்.
பெருக்கி துடைக்கணும், அப்பாவோட வண்டியை கழுவணும், இதுக்கும் மேல சமையல் பண்ணணும்.
ஊட்டச்சத்துடன் ஜூனியர் ஹார்லிக்ஸ்.
மனோ,
நான் ரொம்ப பிஸி.
நடந்தது என்ன? ஒரு ஊர்ல எழுத்தாளர் ராஜநாராயணன் வாயிலாக.
ஒரே ஒருத்தர் இருக்கான்.
பிரம்மாண்டத்துடனும் இருக்கிறது இந்த அரண்மனை. அரண்மனை படிகள் ஏறினால்
ஸ்ருதி வரல.
சுதிய எங்களுக்கு ஏத்த தெரியாதா?
மாநாட மயிலாட லாமா.
கலா கலா.
இது ஜோடி நம்பர் 1 தாமா.
தாங்கடதத்த தரிகிடதத்த தளாங்குதத்தி தகதி மிதக ஜுணு தாங்கடதத்தி தரிகிடதத்தி தளாங்குதத்தி தகதி மிதக ஜுணு தாங்கடத தரிகிடத தத்தரிகிடத தரிகிட தகதி மிதக ஜுணு தாங்கடத தரிகிடத தத்தரிகிட தத்தரிகிட தகதி மிதக ஜுணு தா.
படுறா வெண்ண.
எல்லாத்துக்கும் மேலாக இந்த வீடியோவை லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும், இது பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணணும்.